அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். அட்சய ஜோதிட வித்யாலயத்தின் நிறுவனர் ஐயா அவர்களுக்கும் செயலாளர் ஐயா அவர்களுக்கும் அனைத்து ஆச்சாரிய பெருமக்கள் அனைவருக்கும் மற்றும் ஏனைய மாணவ மாணவிகளுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது பிரம்ம முகூர்த்தம். பிரம்ம முகூர்த்தம் அப்படின்றது ரொம்ப பேசிக்கான விஷயம், ரொம்ப கண்டிப்பாக எல்லாருக்கும் தெரிய வேண்டிய ஒரு விஷயம். நம்ம எல்லாருமே பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்துக்கணும், பிரம்ம முகூர்த்தத்தில் ஏதாவது ஒரு சாமி வழிபாடு பண்ணணும். பிரம்ம முகூர்த்தம்னா என்ன, பிரம்ம முகூர்த்தம்னா என்னன்ற அந்த ஒரு விஷயத்தை எல்லாருமே பார்க்குற கண்ணோட்டம் வேற. இப்போ இந்த இடத்துல நம்ம பார்க்க போகிற கண்ணோட்டமே முற்றிலும் அறிவியல் பூர்வமாக இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் என்ன ஒரு தன்மை நடக்குதுன்றதை நம்ம இப்போ தெரிஞ்சுக்க போகிறோம். ஒரு நாளைக்கு 24 மணி நேரம், 24 மணி நேரத்தில் 30 முகூர்த்தங்கள் வரும். ஒரு முகூர்த்தம் 48 நிமிஷம். சரிங்க சார், கரெக்டு. அந்த 30 முகூர்த்தத்தில் 29வது முகூர்த்தத்தை பிரம்ம முகூர்த்தம் நம்ம சொல்கிறோம். சரிங்க சார், இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் என்ன நடக்குது? எல்லா முகூர்த்தத்தை விட இந்த பிரம்ம முகூர்த்தத்துக்கு ஒரு பேர் வச்சுருக்காங்க, பிரம்ம முகூர்த்தம். அது காரணம் என்ன அப்படின்னா, பிரம்மனால் கொடுக்கப்பட்ட ஒரு அமைப்பை நம்மால் எதை ஒன்று தன்மையை மாற்ற முடியும், மாற்ற நினைக்கிறதுக்கு விதியை மதியால் மாற்றக்கூடிய ஒரு தன்மை இருக்குது அப்படின்னா, அது இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் நம்ம என்ன ஒரு செயல் செய்யும் போதோ அதுக்கான பாதையை நம்ம அமைக்கலான்றது தான். சரி சார், இதை நீங்கள் சொல்கிறத நாங்கள் எந்த விதத்தில் ஏற்றுக்கிறது அப்படின்னும் போது, இந்த இடத்துல 1952 ஜெர்மானிய ஆராய்ச்சியாளர், அவர் பேர் சூமன் சொல்லிட்டு மிகப்பெரிய ஒரு செல்வந்தர். அவர் என்ன பண்ணுறாரு, அவருக்கு ஒரு சிந்தனை ஏற்படுது. நம்ம எல்லா மனிதர்களுமே அந்த மனம் ஒருத்தருக்கு இருக்கா மாதிரி ஒருத்தருக்கு இல்லை, மாறி மாறி ஏற்படுது. அதுக்கு என்ன ஒரு மாற்றம், இந்த மாற்றத்துக்கு காரணம் என்னன்னு சொல்லிட்டு ஜெர்மானியில் இருக்கிற ஒரு ஆராய்ச்சியாளர், ஒரு ரிசர்ச்சருக்கு இந்த கேள்வி வரவே, அவர் உலகத்தில் ரொம்ப பழமையான கலாச்சாரங்கள் நாகரிகங்கள் எங்கே இருக்குன்னு சொல்லிட்டு மெசபடோமியா இந்த மாதிரியான நாடுகள் எல்லாமே அவர் ஆராய்ச்சி பண்ணும்போது இந்தியா பக்கம் அவர் திரும்புகிறார். இந்தியா பக்கம் திரும்பும்போது இவங்க ரொம்ப தொன்மையான மக்கள் அங்கே இருக்காங்க, இவங்க கிட்ட இருந்து ஏதோ ஒரு தன்மையில் இது பற்றின ஒரு ஆய்வுக்கான ஒரு பதில் கிடைக்கும்னு சொல்லிட்டு 1952 சூமன் என்ன பண்ணுறாரு, இந்தியா பக்கம் வராரு. இந்தியா பக்கம் வந்து இந்திய ஆராய்ச்சியாளர்களோட அந்த காலத்தில் அவர் ரிசர்ச் பண்ணும் பொழுது நம்ம பூமி இருக்குது. நம்ம பூமியில் இருந்து 48 கிலோமீட்டர், 48 கிலோமீட்டருக்குள்ளே தான் நம்மளுடைய செல்ஃபோன் சிக்னல்ஸு, சேட்டலைட்ஸு, இது எல்லா தன்மையுமே இருக்குது. இந்த 48 கிலோமீட்டருக்கு மேலே கிட்டத்தட்ட 600 மைல்ஸ், 965.61 கிலோமீட்டர். அந்த லேயருக்கு பேர் ஐனோஸ்பியர் லேயர்னு சொல்கிறோம். நம்ம பூமியினுடைய வெளிவட்ட பாதையில் இருக்க லேயர். இந்த லேயர்ல இருந்து ஏதோ ஒரு மாற்றம் நடக்குது. அந்த மாற்றம் தான் இந்த பூமியில இருக்கிற மிருகங்கள், மனிதர்கள், சின்ன சின்ன உயிரினங்கள் முதல் கொண்டு இயங்குறதுக்கான ஒரு தன்மை இருக்குன்னு சொல்லிட்டு சூமன் ஆராய்ச்சி பண்ணிட்டாரு. அந்த சூமன் ஆராய்ச்சி பண்ணதை உலகங்கள் எல்லாமே அப்ரூவ் பண்ணி சூமன் ரெசானன்ஸ்னு அதுக்கு பேர் வச்சுட்டாங்க. நீங்கள் எல்லாம் கூகுளில் தேடினா கண்டுபிடிச்சிடலாம். இந்த சூமன் என்ன சொல்றாரு அப்படின்னா, நம்ம பூமியில இந்த 965 கிலோமீட்டர் தன்மையில் இருக்கக்கூடிய இடத்துல தான் ஏதோ ஒரு நடக்குது. அந்த ஏதோ ஒரு மாற்றம் தான் இந்த பூமியில நிகழுது. ஒவ்வொரு மனிதனுக்கும் வந்து அவனுடைய எண்ணத்திலோ மனதிலோ ஏதோ ஒரு மாற்றம் நடக்குதுன்ட்டு 1952 சூமன் பண்ண அந்த ஆராய்ச்சியை 1954 HL ஹூனிக் ஜெர்மன் சயின்டிஸ்ட், அவர் ரக்கட் வெல்ஃபர்னு சொல்லிட்டு ஒரு Max Planck Institution of Behavioural Psychology ஜெர்மனியில், நல்லா புரிஞ்சுக்கோங்க, Max Planck Institute of Behavioural Psychology ஜெர்மனியில் இருந்து மறுபடியும் அவர் ஆய்வை, சூமன் விட்ட அந்த ஆய்வை மறுபடியும் வந்து ஹூனிக் ஸ்டார்ட் பண்ணுறாரு. என்ன ஸ்டார்ட் பண்ணுறாருன்னா, சரி அவர் சொல்லிட்டாரு, இந்த 1000 கிலோமீட்டரில் ஏதோ ஒரு மாற்றம் நடக்குது, அந்த மாற்றம் தான் வந்து இந்த பூமியில் இருக்கிற, அதாவது பிரம்ம முகூர்த்தம் சொன்னாங்க அப்படின்னா அந்த காலத்தில் நம்மளை மிஞ்சில சயின்டிஸ்ட்லாம் இருந்திருக்காங்க. அவங்க என்ன அதை வந்து ஷார்ட்டாக ஒரு கேப்சூலில் பிரம்ம முகூர்த்தம் கொடுத்துருக்காங்கன்றத மற்ற பார்வை இல்லாமல் நம்ம அக்ஷய பார்வையில் இதில் என்ன இருக்குன்றத ரொம்ப பிரீஃபாக சொல்கிறேன். இந்த தன்மையை நல்ல ஒரு தடவை கேட்டுக்கங்க. இப்போ அந்த ஹூனிக்குன்றவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, சூமன் விட்ட அந்த இடத்துல இருந்து ஆய்வை ஆரம்பிக்கிறாரு. என்னன்னா, இந்த 960 கிலோமீட்டர் ரேடியஸில் தான் ஏதோ ஒன்று நடக்குது, அதுதான் வந்து என்ன உங்களை எல்லாரையும் இயக்குதுன்றதை கண்டுபிடிச்சிட்டாரு. நம்ம வந்து நவகிரகங்கள் நம்மளை இயக்குதுன்னு கண்டுபிடிச்சிட்டோம் இல்லைங்களா? இப்போ இதுக்கு ஒரு மித்து நம்ம என்ன சொல்கிறோன்னா, பிரம்மனுக்கு வந்து பிரணவத்தினுடைய பொருள் தெரியல, பிரம்மனுக்கு பிரணவத்தினுடைய பொருள் தெரியல. முருகன் என்ன சொல்றாரு உடனே, பிரணவத்தினுடைய பொருளே தெரியாத உனக்கு வந்து நீ எப்படி படைப்பு தொழிலில் இருக்க முடியும்னு சொல்லிட்டு பிரம்மனை சிறை வச்சதா ஒரு மித்து இருக்கு. இப்போ அந்த பிரம்மனை சிறை வைக்கும் போது சிவபெருமான் அங்கே வந்து முருகனை பார்த்து என்ன கேட்குறாரு, பிரணவம்னா என்ன? ஓம். அந்த ஓம்காரத்தினுடைய பொருள் என்ன? அந்த பிரணவத்தினுடைய பொருளே வந்து படைப்பு தொழிலில் இருக்கக்கூடிய அந்த ப்ரொடக்ஷன் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கக்கூடிய அந்த பிரம்மருக்கு தெரியலன்னு சொல்லிட்டு அவங்க அப்பா கிட்ட சொல்றாரு, சிவபெருமான் கிட்ட. சிவபெருமான் என்ன சொல்றாரு அந்த இடத்துல, சரிப்பா நீ வந்து பிரம்மரையே இந்த தன்மையில கேள்வி கேட்கற இல்லையா, இந்த பிரணவத்துக்கு உனக்கு பொருள் தெரியுமா? சூப்பர் கேள்வி. இந்த கேள்விக்கு எனக்கு பொருள் தெரியும், அந்த நான் பொருளை உனக்கு சொல்றேன்ப்பா அப்படின்னு சொல்லும்போது இவர் குருவாக இருந்து அவர் சீடனாக இருந்து நம்ம எல்லாருக்குமே தெரியும் இல்லைங்களா? அப்போ முருகன் வந்து சிவபெருமானுடைய காதுல அந்த பிரணவத்தை டீகோட் பண்றார். என்ன சொல்றாங்க அப்படின்னா, சிவனாருடைய இரு செவி குளிர பிரணவத்தின் மந்திரத்தை, பிரணவத்தின் பொருளை இரு செவி, ஒரு பக்கம் காதில் தான் சொல்றாரு. அது ஏன் இரு செவி? உமையொரு பாகனா அவர் கேட்கும்போது அம்பாலம் கேட்குறாங்க, என் பையன் என்ன சொல்றாரு? அந்த பிரணவத்தினுடைய பொருளை வந்து முருகப்பெருமான் வந்து சிவபெருமானுக்கு டீகோட் பண்றாரு. இந்த தன்மை இப்போ பிரம்ம முகூர்த்தத்துக்கு வரலாம். பிரம்மனுக்கே அதனுடைய பொருள் தெரியல, முருகப்பெருமான் அந்த பொருளை சிவபெருமானுக்கு சொல்றாரு. இப்போ நம்ம இதை ஆராய்ச்சி மூலியமாக கொண்டு வருவோம். அப்பதான் ஒரு ஒரு குழந்தைங்களையும் ஒரு ஒரு தன்மையிலும் பிரம்ம முகூர்த்தத்தில் செய்யுங்க, பிரம்ம முகூர்த்தத்தில் செய்யுங்க, பிரம்ம முகூர்த்தத்தில் செய்கிறோம். பிரம்ம முகூர்த்தத்தில் செஞ்சால் என்ன நடக்கும், அது என்ன ரிசல்ட் தரும்? மற்ற முகூர்த்தத்தை விட பிரம்மனுக்கு இணையாக ஒரு முகூர்த்தத்தை 48 நிமிஷத்தை கொடுத்து அந்த நிமிஷத்துக்கு பிரம்ம முகூர்த்தம் கொடுத்துருக்காங்க இல்லையா? இப்போ நம்ம இங்கே வந்துடுவோம். அந்த ஹூனிக் ஜெர்மானிய ஆராய்ச்சியாளர் என்ன பண்ணுறாரு, இந்த 900 கிலோமீட்டர் ரேடியஸில் தான் ஏதோ ஒரு மாற்றம் நடக்குது. அந்த மாற்றம் எனக்குள்ளேயும் இவருக்குள்ளேயும் ஒரு ஒரு மனிதருக்குள்ளேயும் மாற்றம் ஏற்படுது. உடலும் மனமும் இயங்குறதுக்கும் ஒரு மிருகங்கள் இயங்குறதுக்கும் இந்த பூமி சமன்பட இயங்குறதுக்கும் இந்த இடத்துக்குள்ள இருந்து தான் ஏதோ ஒரு அதிர்வலை வருதுன்னு சொல்லிட்டு அந்த அதிர்வலையை 7.83 ஹெர்ட்ஸ் ஃப்ரீக்குவன்சி அங்கே இருந்து 24 மணி நேரம் பூமிக்கு வந்துக்கிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு உலகத்தில் உள்ள மொத்த ஆராய்ச்சியாளர்களும் அந்த 1000 கிலோமீட்டரில் எந்த ஒரு பாதிப்பை வராமல் இன்னைக்கு வரைக்கும் பார்த்துக்கிறாங்க. அந்த 1000 கிலோமீட்டரில் ஏதாவது ஒரு பாதிப்பு ஏற்பட்டதுன்னா இங்கே சுனாமி ஏற்படும். அந்த 1000 கிலோமீட்டரில் ஏதாவது ஒரு மேக்னெட்டிக் ஃபீல்டில் ஏதாவது ஒரு டிஸ்டர்ப் நடந்ததுன்னா அது பூமியில் இருக்கிற மனிதர்களை தாக்கும். இந்த விஷயத்தை வந்து ஹூனி கண்டுபிடிச்சிட்டாரு. கண்டுபிடிச்சு முடிச்ச உடனே ஹியூமன் பிரெயின் எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவ்ஸில் வந்து இது பிரச்சனையை கொடுக்குதுன்னு சொல்லிட்டு ஒரு ஜெர்மானிய ஆராய்ச்சியாளர் கண்டுபிடிச்சிருக்காரு 1954. எல்லாரும் கூகுளில் பண்ணி பார்க்கலாம். அவர் என்ன சொல்றாரு, மறுபடியும் அங்கேருந்து வந்த பிறகு நம்ம பூமியில் வந்து அந்த 7 ஒரு மனிதனுடைய காதில் கேட்கக்கூடிய அதிர்வலை என்ன அலைவரிசைன்னா 20 ஹெர்ட்ஸ் தான் கேட்க முடியும். 20 ஹெர்ட்ஸ் ஒரு எறும்பு பேசுறதை கேட்க முடியாது. 20 ஹெர்ட்ஸ் சத்தத்தை மட்டும்தான் ஒரு ஹியூமன் ஹியரால் கேட்க முடியும். ஆனால் அந்த 1000 கிலோமீட்டரில் என்ன நடக்குது அப்படின்னா 7.83 ஹெர்ட்ஸ் ஃப்ரீக்குவன்சி டெய்லி வந்துட்டு இருக்கு. ஒரு ஒரு நிமிஷத்துக்கு இந்த பூமியை நோக்கி வந்துக்கிட்டே இருக்கு. இப்போ இந்த ஹூனிக்கு என்ன பண்ணுறாரு அப்படின்னா, நம்ம சமவெளியில் என்ன பண்ணுறாரு, ஒரு பெரிய பங்கெட்டை ஓப்பன் பண்ணுறாரு. ஒரு பெரிய ஒரு 50 பேர் இருக்க மாதிரி ஒரு பள்ளத்தை எடுத்தன. இதெல்லாம் ஆராய்ச்சியில் அவரே 1958 ரிப்போர்ட் தியரியாக கொடுத்துட்டு போயிருக்கார். நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா சொல்லலாம். இது இந்த பிரம்ம முகூர்த்தத்துக்கு ரொம்ப முக்கியமான ஒரு குறிப்பு. முருகன் சிவபெருமானுடைய காதுல சொன்னா இல்லையா பிரணவத்தினுடைய மந்திரத்தை, அந்த பிரணவத்தினுடைய பொருளை, அதுவும் இந்த ஆராய்ச்சி, அதாவது கடவுள் ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க, முன்னோர்கள் சித்தர்கள் ரிஷிகள் ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்கன்னா அவங்க சயின்டிஸ்ட்டுக்கெல்லாம் மேலே. சித்தர்கள் சொன்னோம் அப்படின்னா அவங்க சயின்டிஸ்ட்.
நம்ம இன்னைக்கு சயின்டிஸ்ட்டுன்னு சொல்கிறோம், அந்த காலத்தில் அவங்கள சித்தர்கள் சொல்லியிருக்கோம். இப்போ இந்த ஹூனிக்கு என்ன பண்ணுறாரு, தரையில் ஒரு 50 பேர் இருக்கிற அளவுக்கு ஒரு பெரிய பள்ளத்தை தோண்டி ஒரு பங்கெட்டை போட்டு க்ளோஸ் பண்ணிட்டார். அந்த 7.83 ஹெர்ட்ஸ் டெய்லியும் பூமிக்கு வந்துக்கிட்டே இருக்கு. அந்த வந்துக்கிட்டே இருக்கிறது தான் நம்ம இயங்க முடியுன்ற மாதிரி சொல்றாரு இல்லையா? மூலாதாரம், சுவாதிஷ்டானம், அநாகதம், விசுத்தி, ஆகனா, சகஸ்ரா. செல்போனில் நான் இங்கிருந்து பேசுகிறேன், நான் உங்களுக்கு பேசுகிறேன், நீங்கள் எடுத்து பேசுகிறீங்க, நமக்குள்ள ஒரு அலைவரிசை இருக்கு இல்லையா? அந்த அலைவரிசை நம்ம கண்ணில் பார்க்க முடியுமா? பார்க்க முடியாது. ஆனால் நான் ஹலோன்றேன், நீங்கள் ஹலோன்றீங்க, அப்போ ஏதோ ஒரு நடக்குது. இதே மாதிரி அந்த 1000 கிலோமீட்டரில் ஒன்று இருக்குது, அதுதான் நம்மளை இயக்குதுன்றதை இந்த ஹூனி கண்டுபிடிக்கிறாரு. சரி, இப்போ இது மனிதர்களுக்கு கிடைக்கலன்னா அந்த மனிதர்கள் எப்படி இருக்கிறாங்கன்னு பார்க்கலான்ட்டு ஒரு சயின்டிஸ்ட்டு கண்டிப்பாக ஒரு டவுட் வரும், அதை ஆய்வு பண்ணி பார்ப்பார். அவர் என்ன பண்ணுறாரு, பூமிக்கு அடியில் ஒரு 50 பேர் இருக்க மாதிரி பள்ளம் எடுத்துடுறாரு. எடுத்துட்டு ஒரு பங்கெட்டை உருவாக்கி உள்ள ஆக்சிஜனை கொடுத்துட்டாரு, உள்ள ஃபுட்டை கொடுத்துட்டாரு. இது எல்லாமே அவரே அவர் கைப்பட தியரியில் கொடுத்துட்டு போயிருக்கார், ரிசர்ச் பேப்பரில் இருக்குது. என்ன பண்ணுறாரு, உள்ள ஒரு 50 பேரை உட்கார வச்சுட்டாரு, சாப்பாடு கொடுத்துட்டாரு, ஆக்சிஜனை கொடுத்துட்டாரு. கொடுத்துட்டு கரெக்டாக ஒரு 45 மினிட்ஸ் கழித்து பார்க்குறாரு, அவனுடைய சைக்காலஜிக்கலாக அவன் பிஹேவியர் மாறுது. மனிதன் மனிதனாக இல்லை, அவனுடைய குணங்கள் மாறுது, ஒரு விதமான ஒரு மிருக குணம் வருது, பக்கத்தில் இருக்கிறது யாருன்னே தெரில. இந்த தன்மையை அவர் பார்த்துக்கிட்டே இருந்துட்டு ஆர்டிஃபிஷியலாக அந்த 7.83 ஹெர்ட்ஸ் அலவரிசையை அந்த பங்கெட்டுக்குள்ளே கொடுக்குறார். அந்த பங்கெட்டுக்குள்ளே கொடுக்கும்போது என்ன ஆகுது, 15 நிமிஷத்தில் அவன் வந்து சைக்காலஜிக்கலாக பாதித்தவன் மறுபடியும் என்ன பண்ணுறான், நார்மல் மனுஷனாக மாறுறான். அப்போ இவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இந்த 7.83 ஹெர்ட்ஸ் ஃப்ரீக்குவன்சி இல்லை அப்படின்னா இதுக்கும் பிரம்ம முகூர்த்தத்துக்கும் தொடர்பு இருக்குது. ஏன்னா இது அப்படியே கேட்டுக்கிட்டே வந்தீங்க, மற்ற சொல்கிற பிரம்ம முகூர்த்தத்தை வேற, ரிப்போர்ட்டெல்லாம் தியரிட்டிக்கெல்லாம் சயின்டிஸ்ட் என்ன சொல்லிட்டு போயிருக்காங்கன்றது இப்போ இதில் கண்டினியூ பண்ணுங்க. இந்த 7.83 ஹெர்ட்ஸ் அலைவரிசை வந்துக்கிட்டே இருக்கும்போது மட்டும்தான் மனிதன் மனிதனாக இருக்கிறான், அவனுடைய உடலும் மனமும் ஒன்று சேர செயல்படுது. இந்த அலைவரிசை துண்டிக்கப்பட்டால் அவனுடைய பிரெயின்குள்ள போகக்கூடிய எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவ்ஸில் துண்டிப்பு. அப்போ நம்ம ஒரு மிஷின் நம்மளுடைய மூளையை இயக்கக்கூடிய தன்மைக்கு அந்த 7.83 ஹெர்ட்ஸ் ஃப்ரீக்குவன்சி வரணும். இதையெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு அவர் கடைசியாக ஒரு தியரிட்டிக்கல் பேப்பரில் ஹூனிக்கு என்ன சொல்கிறாரு, இதை நான் கண்டுபிடிக்கல, பல ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இந்தியர்கள் வாழ்ந்த சித்த புருஷர்கள் கண்டுபிடிச்சிட்டாங்கன்னாரு. ஒரு ஜெர்மானிய ஆராய்ச்சியாளர் இந்தியாவில் வந்து பார்த்து எல்லாத்தையும் பண்ணிட்டு எல்லாம் செஞ்சு முடிச்சு 7.83 ஹெர்ட்ஸ் ஃப்ரீக்குவன்சி ஒரு மனிதனுக்கு இல்லைன்னா அவனுடைய உடலும் மனமும் செயல்படலைன்னு சொன்னவர் கடைசியாக அவரோட தியரிட்டிக்கல் பேப்பரில் சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு ஜெர்மனில் அப்படின்னா, இது எல்லாமே ரிஷிகள் கண்டுபிடிச்சிருக்காங்க.
சரி, எப்படிங்க 50 பேரை வச்சு 7.83 ஹெர்ட்ஸ் ஃப்ரீக்குவன்சி உள்ளே கொடுக்கும்போது ரிஷிகள் எப்படி கண்டுபிடிச்சாங்க அப்படின்னா, இவர் என்ன பண்ணுறாரு, இன்னும் ஒரு பக்கெட்டை அதே மாதிரி ரெடி பண்ணுறாரு. 50 பேரை உள்ளே வச்சுட்டு அவர் என்ன சொல்கிறாரு, உள்ளே போய் சும்மா உக்காந்துட்டு அவங்களுக்கான உணவும் அவங்களுக்கான அந்த ஆக்சிஜனை கொடுத்து ஓம்ன்ற பிரணவ மந்திரத்தை யார் ஒருத்தர் உள்ள உச்சரிக்கிறாங்களோ 7.83 ஹெர்ட்ஸ் ஃப்ரீக்குவன்சியை அவனே அவன் பிரெயினுக்கு கொடுக்குறான். இந்த பிரணவ மந்திரம், பிரணவத்தின் பொருள் என்ன அப்படின்னா, அந்த ஓம் சொல்லக்கூடிய ஒரு மந்திரத்தை யார் ஒருத்தர் உச்சாரணம் செய்கிறார்களோ அவங்களுடைய உடலும் மனமும் ஒரு சேர செயல்படுதுன்ட்டு ஜெர்மானிய ஆராய்ச்சியாளர் கொடுத்துட்டு போயிருக்கார். இந்த பிரம்ம முகூர்த்தத்துக்கும் அந்த பிரணவத்துக்கும் என்ன சார் விஷயம் இருக்குது அப்படின்னா, கரெக்டாக அந்த பிரம்ம முகூர்த்த வேலையில் அந்த 7.83 ஹெர்ட்ஸ் ஃப்ரீக்குவன்சி அந்த ஐனோஸ்பியர் லேயரில் இருந்து இந்த பூமிக்கு எந்த விதமான தங்கு தடையின்றி கிடைக்கும் பொழுது, நம்ம அந்த மார்னிங் டைமில் ஒரு டெசிஷனை மேக் பண்ணும் பொழுது உடலும் மனமும் புத்துணர்ச்சியோட அந்த நாள் முழுதும் சுறுசுறுப்போட ஏதோ ஒரு மந்திரத்தை நம்ம உச்சாரணம் பண்ணும்போது, இது ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை சார், இதை கண்டினியூவாக நம்ம செய்யும் பொழுது நம்ம வாழ்க்கை மேம்படுது அப்படின்னு சொல்கிறத ரொம்ப ஷார்ட் கேப்சுவலாக பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து படிங்க, பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து செய்யுங்க, பிரம்ம முகூர்த்தத்தில் எந்த ஒரு முடிவும் எடுங்க அப்படின்னு சொல்றது. இந்த முருகப்பெருமான் என்ன சொல்றாரு, இந்த பிரணவத்தினுடைய பொருள் இந்த 7.83 ஹெர்ட்ஸ் ஃப்ரீக்குவன்சி உன்னுடைய உடுக்கையினுடைய நாதத்தில் இருந்து வருது. அப்ப இந்த பிரபஞ்சத்தில் இந்த 7 ஓம் கம் கணபதியே நமோ நமகன்றோம் இல்லையா, அந்த கம் கணபதியேன்ற அந்த வார்த்தைக்கு ஒரு ஃப்ரீக்குவன்சி இருக்கு. இப்போ நம்ம எல்லாமே ஓ அரோகரான்னு நம்ம யாரை சொல்கிறோம்? முருகரை சொல்கிறோம். அரோகராவுக்கு பொருள் தெரில. ஹரஹரான்னு நம்ம யாரை சொல்கிறோம்? சிவபெருமானை சொல்கிறோம். ஹரஹராவுக்கு பொருள் தெரில. ஹரஹரான்ற ஒரு அதிர்வலை நம்ம பூமிக்கு நம்ம மூளைக்கு போகும் பொழுதும், அரோகரான்ற ஒரு அதிர்வலை நம்ம மூளைக்கு போகும்போதும், நம்ம பூமியில் நம்ம மூளையில் செரிப்ரம், செரிபெல்லம், மெடுலா ஆப்லகேட்டா இந்த மூணு தன்மையிலையும் ஒரு பெரிய மாற்றம் ஏற்படுது. மனிதன் அவனுடைய உச்ச நிலையை வாழ்க்கைக்கு கொண்டு சேர்க்கறதுக்கு இது ரொம்ப முக்கியமாக இருக்குது. வாழ்க்கையில் பெரிய இடத்துக்கு போனவங்க எல்லாமே பிரம்ம முகூர்த்தத்தை எழுந்தவங்களாக தான் இருப்பாங்க. பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து யார் ஒருத்தங்க அவங்களுடைய மனதை ஒருநிலைப்படுத்தி ஏதோ ஒரு மந்திரம், ஏதோ ஒரு மந்திரம், மந்திரத்துக்கெல்லாம் தாய் ஒரே மந்திரம் காயத்ரி மந்திரம். ஓம் பூர் புவஸ்வக தஸ்வ வித்துர்வநேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமகே தியோ யோன பிரச்சோதயா. எல்லா மந்திரத்துக்கும் தாய் காயத்ரி, காயத்ரியோடைய மந்திரம். அந்த ஒரு மந்திரத்தை கண்டினியூவாக 48 நாள் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து உச்சாரணம் பண்ணும் பொழுது முதல் நாள் இருந்த ஒரு மனிதனுடைய வாழ்க்கை நிலை 48வது நாள் மாறும். இது மாறும் சொல்லிட்டு ஜெர்மானிய ஆராய்ச்சியாளர் சயின்டிஃபிக்காக கொடுத்தும் கூட இந்த பிரம்ம முகூர்த்தனுடைய பொருள் யாருக்குமே தெரியல. இந்த ஒரு அரியதொரு வாய்ப்பை எனக்கு கொடுத்து இந்த பிரம்ம முகூர்த்தத்தினுடைய சிறப்பை வந்து சொல்கிறதுக்காக எனக்கு வாய்ப்பை வழங்கிய என்னுடைய ஆசிரியர் மீனாகாந்தன் மேடம் மற்றும் வந்து ஜோதிட ஆச்சாரியர்கள் மற்றும் நிறுவனர்கள் எல்லாருக்குமே வந்து என்னுடைய சிறம் சார்ந்த ஒரு நன்றியும் ஒரு வணக்கத்தையும் இந்த தருணத்தில் தெரிஞ்சுக்கிறேன். எந்த விதமான உடலும் மனமும் நல்லா இருந்ததுன்னா நோய் உள்ளே வராது. உடலும் மனமும் சீராக இருந்ததுன்னா கடன் வராது. உடலும் மனமும் சீர், இது எல்லாத்துக்குமே காரணம் பிரணவம் தான். எல்லாமே ஆதி அந்தம் எல்லாம் பிரணவம் தான். பிரணவத்தை விடவே வேண்டாம். அந்த மூல மந்திரத்தை கண்டிப்பாக நம்ம இந்த பிரம்ம முகூர்த்த வேலையில் நம்ம கண்டிப்பாக உச்சரித்து நம்ம வந்து இறையருளோட நம்ம வாழ்க்கையில் ஒரு பெரிய உச்ச நிலையை அடையணும். இந்த வாய்ப்புக்கு நன்றி. வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் நன்றி. குருவே சரணம். குரு சரணம்.